ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆக்சிடேஷன் நம்பர் மெத்தட் யூஸ் பண்ணி ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ணுறதுல தேர்ட் எக்ஸசைஸ் இப்போ பார்க்க போகிறோம். ஆல்ரெடி ரெண்டு எக்ஸசைஸ் ஒரு எக்ஸாம்பிள் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், நம்ம சேனல்ல பாருங்க வீடியோ. ஸோ இப்போ பார்த்தோம்னா யாருக்கு இதில் ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்க போறோம்னா காப்பருக்கு. லெஃப்ட் சைடில் எந்த எலமெண்ட் கண்டுபிடிக்கிறோமோ அதே எலமெண்ட்டுக்கு தான் ரைட் சைட்லையும் பார்ப்போம், அப்படிதானே? அண்ட் then நைட்ரஜனுக்கு இங்கே லெஃப்ட் சைடில் பார்க்க போறோம், அதே எலமெண்ட்டுக்கு ரைட் சைட்லையும் பார்க்க போறோம். ஸோ ஆக்சிடேஷன் நம்பர் கண்டுபிடிக்கணும். ஃபர்ஸ்ட் காப்பர் தனியாக இருக்கும்போது அதோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் என்ன? 0. ஓகேவா? அண்ட் then CuNO3 twice. இதுல வந்துட்டு காப்பரோட ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிக்கணுமா? So X plus 2 into plus 5 plus 6 into minus 2 equal to 0. Okay, oxidation number எப்படி கண்டுபிடிக்கிறதுக்கான வீடியோ நம்ம சேனல்ல இருக்கு, பாருங்க. So 10 minus 12 equal to 0. X minus 2 அப்போ ரைட் சைடில் போகும்போது +2. ஓகேவா? ஸோ 0ல இருந்து +2 ஸ்டேட்டுக்கு மாறி இருக்கு. யாரு? காப்பர். ஸோ 0ல இருந்து +2க்கு மாறி இருக்கு. அண்ட் then nitrogen கண்டுபிடிக்கணுமா? இங்க HNO3 இல்லை நைட்ரஜனுக்கு. So 1 into plus 1 plus X plus 3 into minus 2 equal to 0. அப்போ X minus 6 plus 1 equal to 0. X minus 5 right சைடில் போகும்போது +5. ஓகேவா? அண்ட் then இங்கே NO2ல நைட்ரஜனுக்கு. ஸோ என்னுக்கு X plus 2 into minus 2 equal to 0. அப்போ எக்ஸ் மைனஸ் 4ங்க ரைட் சைடில் போகும்போது +4ஆக மாறுது. ஓகேவா? ஸோ அப்போ என்ன இருக்கு? லெஃப்ட் சைடில் +5ஆக இருக்கு, ரைட் சைடில் போகும்போது ஆக்சிடேஷன் ஸ்டேட் சேஞ்ச் ஆயிருச்சு, +4ன்னு வந்துருச்சு. இதை ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரிடிக்ட் பண்றோம். ஓகேவா? அதாவது 0ல இருந்து +2க்கு மாறி இருக்கு. அப்போ ஆக்சிடேஷன் நம்பர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அப்போ இது என்னது? ஆக்சிடேஷன். இது ரிடக்ஷன். நம்பர் டிக்ரீஸ் ஆயிருக்கு, அதனால இது என்னது? ரிடக்ஷன். ஓகேவா? நெக்ஸ்ட் பார்க்க போறது இதுக்கு இடையில உள்ள டிஃபரன்ஸ் எவ்வளோன்னு பாக்குறோம். இங்க 0ல இருந்து +2, அப்போ இதுக்கு இடையில உள்ள டிஃபரன்ஸ் 2 எலக்ட்ரான். அண்ட் then இது +5ல இருந்து +4, டிஃபரன்ஸ் எவ்வளோ? 4 எலக்ட்ரான் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ 4. ஸோ அப்போ இதுல எத்தனை எலக்ட்ரான் டிஃபரன்ஸ்? 1 எலக்ட்ரான் டிஃபரன்ஸ். ஓகேவா? இதோட வேற ஏதாவது நம்பர் மல்டிப்ளை பண்ணி இதை பேலன்ஸ் பண்ணலாமான்னு ஃபர்ஸ்ட் ஏதாவது காமன் நம்பர்னால மல்டிப்ளை பண்ணலாமான்னு பாக்குறோம். ஸோ அப்படி பண்ணா ஈக்குவேஷன் பேலன்ஸ் பண்ண முடியல. ஓகேவா? ஸோ ட்ரிக்ஸ் ஒரு 3 ட்ரிக்ஸ் சொல்லியிருப்போம், அதுல இருந்து ஃபர்ஸ்ட் ட்ரிக் சொல்றது. ஸோ அப்போ அதுல பேலன்ஸ் ஆகல. ஸோ அதனால நம்ம என்ன பண்ண போறோம், நம்ம யாருக்கு ஆக்சிடேஷன் ஸ்டேட் கண்டுபிடிச்சிருக்கோமோ அந்த எலமெண்ட் வந்து லெஃப்ட் சைட்லயும் ரைட் சைட்லயும் எந்த மாதிரி மாலிகுலர் ஸ்டேட்ல இருக்குன்ட்டு பார்க்கணும். அது சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அந்த நம்பர்னால நம்ம மல்டிப்ளை பண்ணணும். ஸோ இங்க சியூன்னு இருக்கு, ரைட் சைட்லயும் சியூன்னு தான் இருக்கு. ஸோ அதனால இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ண போற நம்பரோட எந்த நம்பரும் நம்ம என்ன பண்ண தேவையில்லை, பெருக்க தேவையில்லை. நெக்ஸ்ட் நைட்ரஜனுக்கும் பாக்குறோம். இங்கேயும் என்னென்ன தான் இருக்கு, ரைட் சைட்லயும் என்னென்ன தான் இருக்கு. இதோட ஸ்டேட் எதுவும் சேஞ்ச் ஆகல. ஸோ அதனாலே இதை கிராஸ் மல்டிப்ளை பண்ண போற நம்பரோட இதையும் மல்டிப்ளை பண்ண தேவையில்லை. ஓகேவா? ஸோ அவ்வளவுதான். அப்ப இந்த நம்பர்னால மட்டும் நம்ம என்ன பண்ணிக்கிறோம், கிராஸ் மல்டிப்ளை பண்றோம். ஸோ கிராஸ் மல்டிப்ளை பண்ணா ஈக்குவேஷன் எப்படி மாறிடும்? சியூ பிளஸ் இந்த 2ங்கிறது ஹச்சுக்கு முன்னாடி போயிருமா? ஸோ 2HNO3 gives CuNO3 twice plus NO2 plus H2O. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு எலமெண்ட்டா செக் பண்றோம். ஓகேவா? லெஃப்ட் ஹேண்ட் சைடும் ரைட் ஹேண்ட் சைடுலையும். ஸோ ஃபர்ஸ்ட் காப்பர் காப்பர் ஈக்குவலா இருக்கு. நெக்ஸ்ட் நைட்ரஜன் செக் பண்றோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடுல எத்தனை நைட்ரஜன் இருக்கு? ரெண்டு நைட்ரஜன் இருக்கு. ரைட் சைடுல ரெண்டு, மூணு நைட்ரஜன் இருக்கு. இந்த ரெண்டுங்கிறது இது காமனா? ஸோ ரெண்டு பிளஸ் மூணு நைட்ரஜன் இருக்கு. அப்ப லெஃப்ட் சைடுல என்ன பண்ண வேண்டியிருக்கு? ஒரு நைட்ரஜன் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு நைட்ரஜன் ஆட் பண்ணணும். இது ஃபர்ஸ்ட்ல நம்ம கண்டுபிடிக்கிறோம். நெக்ஸ்ட் ஆக்சிஜன் செக் பண்ணி பார்க்கலாம். இங்க எத்தனை ஆக்சிஜன் இருக்கு? ஆறு ஆக்சிஜன் இருக்கு. அப்படிதானே? 2 3 சார் 6. இங்கே ஆறு, இங்க ஒரு ரெண்டு, எட்டு, ஒன்பது ஆக்சிஜன் இருக்கு ரைட் ஹேண்ட் சைட்ல. அப்போ இதுல இருந்து நம்ம என்ன ப்ரிடிக்ட் பண்றோம்? மூணு ஆக்சிஜன் ஆட் பண்ணணுங்கிறது தெரியுது. ஸோ அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கு? NO3 அப்படின்னு ஒண்ணு ஆட் பண்ண வேண்டியிருக்கு லெஃப்ட் சைட்ல. அப்படிதானே? ஒரு நைட்ரஜன் குறையுது, மூணு ஆக்சிஜனும் இடது பக்கம் சேர்க்க வேண்டியிருக்கு. NO3ன்னு ஒன்று ஆட் பண்ண வேண்டியிருக்கு. பட் நம்மளால NO3ன்னு மட்டும் ஒன்று ஆட் பண்ணக்கூடாது. ஏன்? அது வந்து நைட்ரிக் ஆசிட் அதுல இருந்து தான் கிடைக்கக்கூடியது. இதை மட்டும் தனியா ஆட் பண்ண முடியாது. ஸோ HNO3 நம்ம அதுக்கு பதிலாக என்ன பண்றோம்? லெஃப்ட் சைட்ல ஆட் பண்றோம். ஓகேவா? ஸோ என்ன பண்றோம்? லெஃப்ட் சைட்ல HNO3 add பண்றோம். ஸோ அப்போ என்ன வந்துருது இந்த equation? Cu plus 2 HNO3 plus HNO3 gives CuNO3 twice plus NO2 plus H2O. So இப்போ ஒவ்வொரு இதா செக் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? இப்போ செக் பண்ணிக்கலாம். காப்பர் காப்பர் ஈக்குவலா இருக்கு. அண்ட் then hydrogen check பண்றோம். ரெண்டு, மூணு ஹைட்ரஜன் இருக்கு லெஃப்ட் சைட்ல. ரைட் ஹேண்ட் சைட்ல எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு? ரெண்டு ஹைட்ரஜன் தான் இருக்கு. அப்போ ஒரு ஹைட்ரஜன் டெஃபிஷியண்டா இருக்கு. அப்போ அந்த சைட்ல என்ன பண்ணணும்? ஒரு ஹைட்ரஜன் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஓகேவா? இதை ஃபர்ஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கிறோம். அண்ட் then oxygen, அடுத்து நைட்ரஜன் செக் பண்ணலாம். ஸோ எத்தனை நைட்ரஜன் இருக்கு? ரெண்டு, மூணு நைட்ரஜன் இருக்கு. ரைட் சைட்லயும் மூணு நைட்ரஜன் தான். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம இதுல இருந்து என்ன பண்ண வேண்டியிருக்குன்னு தெரியுது. ஹச் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அப்போ இந்த இடத்துல ஒண்ணுன்னு இருக்க இடத்துல என்ன பண்ண வேண்டியிருக்கு? ரெண்டுன்னு போட வேண்டியிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ எப்படி மாறுது equation? Cu plus 2 HNO3 plus HNO3 gives CuNO3 twice plus NO2 plus 2 H2O. ஓகேவா? இப்போ ஒவ்வொரு இதா செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ செக் பண்றத இங்கே நான் மென்ஷன் பண்றேன். ஸோ எத்தனை ஹைட்ரஜன் இருக்கு? ரெண்டு, மூணு ஹைட்ரஜன். ஓகேவா? ஸோ இந்த இதுல இருந்து பார்த்தோம்னா மூணு ஹைட்ரஜன் இருக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல. ரைட் சைட்ல 4 ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ அப்போ லெஃப்ட் சைடில் என்ன பண்ண வேண்டியிருக்கு? ஹைட்ரஜன் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் then nitrogen check பண்ணி பார்த்தலாம். 2 3 நைட்ரஜன், ரைட் சைட்லையும் 3 நைட்ரஜன் தான். ஸோ இப்போ பார்த்தோம்னா ஆக்சிஜன் செக் பண்ணலாம். 6 9 ஆக்சிஜன் இருக்கு. ரைட் சைடில் 6 8 10 ஆக்சிஜன் இருக்கு. ஸோ அப்போ லெஃப்ட் சைடில் என்ன பண்ண வேண்டியிருக்கு? ஒரு ஹைட்ரஜன் ஒரு ஆக்சிஜன் ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ அதனால நான் என்ன பண்றேன், இந்த இடத்துல 2ன்னு போடுறேன். ஓகேவா? ஸோ அப்போ என்ன வந்துடும், எங்கே ஆட் பண்ணியிருக்கேங்கிறத இங்கே எழுதுறேன். ஸோ அப்போ பார்த்தோம்னா Cu plus 2HNO3 plus 2HNO3 gives CuNO3 twice plus NO2 plus 2H2O. இப்போ அகைன் செக் பண்ணி பார்க்குறோம், வேற ஏதாவது மிஸ்பேலன்ஸ் இருக்கான்னு செக் பண்ணி பார்க்குறோம். ஸோ காப்பர் காப்பர் ஈக்குவலாக இருக்கு. ஹைட்ரஜன் 2 4 ஹைட்ரஜன், ரைட் சைட்லையும் 4 ஹைட்ரஜன். ஓகே, ஆக்சிஜன் செக் பண்ணலாம். 6 6 + 6 12 ஆக்சிஜன் இருக்கு. அண்ட் then right சைடில் 6 8 10 ஆக்சிஜன் தான் இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கு, 2 ஆக்சிஜன் அங்கே ஆட் பண்ண வேண்டியிருக்கு. அண்ட் then nitrogen check பண்ண போகிறோம். ஸோ 2 4 நைட்ரஜன் இருக்கு. ரைட் சைடில் 2 3 நைட்ரஜன் தான் இருக்கு. ஸோ அப்போ என்ன பண்ண வேண்டியிருக்கு, ஒரு என்னு 2 ஓ சேர்க்க வேண்டியிருக்கு. ஸோ அதனால நான் என்ன பண்ணிடுறேன், இந்த இடத்துல மட்டும் 2 ஆட் பண்ண வேண்டியிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ என்ன வந்துருது equation, Cu plus 2HNO3 plus 2HNO3 gives CuNO3 twice plus 2NO2 plus 2H2O. ஓகேவா? இப்போ எல்லாமே ஈக்குவல் ஆயிருக்கும். பார்த்தாலும் செக் பண்ணிடலாம். ஸோ 2 4 நைட்ரஜன் இருக்கு. ரைட் சைட்லையும் 2 4 நைட்ரஜன் இருக்கு. ஆக்சிஜன் 6 6 6 12 ஆக்சிஜன் இருக்கு. ரைட் சைட்லையும் 6 10 12 ஆக்சிஜன் இருக்கு. ஹைட்ரஜன் 2 4, ரைட் சைட்லையும் 4 ஹைட்ரஜன் இருக்கு. ஸோ ரிமைனிங் எல்லாமே பேலன்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதுதான் ஃபைனல் ஈக்குவேஷன். ஸோ ஈக்குவேஷன் ஃபுல்லாக பேலன்ஸ் பண்ணி எழுதியிருக்கோம். இதுக்கு அடுத்த எக்ஸசைஸை அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you student.